தமிழுக்கும் அமுதென்று பேர், தமிழுக்கும் அமுதென்று பேர். இந்த தமிழ் இன்பத் தமிழ் எங்கள் உயிருக்கு நேர். தமிழுக்கும் அமுதென்று பேர், தமிழுக்கும் அமுதென்று பேர். இந்த தமிழ் இன்பத் தமிழ் எங்கள் உயிருக்கு நேர். தமிழுக்கும் அமுதென்று பேர். தமிழுக்கு நிலவென்று பேர், தமிழுக்கு நிலவென்று பேர். இன்பத் தமிழ் எங்கள் சமூகத்தின் விளைவுக்கு நீர். தமிழுக்கும் அமுதென்று பேர், தமிழுக்கும் அமுதென்று பேர். தமிழுக்கு மனம் என்று பேர், தமிழுக்கு மனம் என்று பேர். இன்பத் தமிழ் எங்கள் வாழ்வுக்கு நிருமித்த ஊர். தமிழுக்கு மனம் என்று பேர். இன்பத் தமிழ் எங்கள் வாழ்வுக்கு நிருமித்த ஊர். தமிழுக்கு மதுவென்று பேர், தமிழுக்கு மதுவென்று பேர். அந்த தமிழ் எங்கள் பயிருக்கு உரிமைக்கு நேர். தமிழுக்கும் அமுதென்று பேர், தமிழுக்கும் அமுதென்று பேர். இந்த தமிழ் இன்பம் தமிழ் எங்கள் உயிருக்கு நேர். தமிழுக்கும் அமுதென்று பேர், அமுதென்று பேர், அமுதென்று பேர்.